தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடலெண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
karur மாவட்டம் ஜெகதாபி அடுத்த சுப்புராயர் ரெட்டியூரில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் கிராம பஞ்சாயத்து சார்பில் ரோடு போட திட்டமிடப்பட்டது. தார் ரோடு அமைப்பதாக கூறி ஜல்லிக்கற்களை கொட்டி அதன் மீது செம்மண் நிரப்பிவிட்டு சென்றனர். காலப்போக்கில் ஜல்லிக்கட்டு சிதறி சாலையில் குவியல் குவியலாக கிடக்கிறது. இதனால் டூவீலர்களில் செல்வோர் அடிக்கடி கீழே விழுந்து காயம் உண்டாகிறது. கல் குவியலாக கிடக்கும் ரோட்டை சீரமைத்து தார் சாலையாக மாற்றிட வேண்டும் என அப்பகுதி மக்கள் பலமுறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்தனர். இருந்தும் பயனில்லை. இதை அடுத்து கிராம மக்கள் ஒன்று திரண்டு கரூர் கலெக்டர் ஆபீஸில் புகார் மனு கொடுத்தனர். ரோட்டை உடனடியாக சீரமைத்து தராவிட்டால் உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்படும் என எச்சரித்தனர்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 மக்களுக்கு மேலே அந்த இடத்துல வச்சு வர்றாங்க. ஒரு ஜெகதாபி பஞ்சாயத்து எங்கள் ஊருக்கு வந்து ஒரு 4.5 வருஷத்துக்கு முன்னாடி மண் சாலையாக இருந்ததை கொண்டாந்து ஒன்றரை ஜல்லி போட்டு செம்மண் பரப்பி அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. 4.5 வருஷமாக என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பயன்படுத்த பயன்படுத்த ஒன்றரை ஜல்லி எல்லாமே பேர்ந்து மொத்தமாக வெளியே வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஜல்லி மட்டும்தான் அந்த இடத்துல வெறும் குவியலாக இருக்குது. தார் சாலை வசதி வந்து இது வரைக்கும் கொடுக்கவே இல்லை. ஒரு அவசர வசதிக்கு மாற்றுத்திறனாளிகள் போகிறோம், ஒரு ஆம்புலன்ஸ் வசதினா கூட அந்த ரோடை வந்து சுத்தமாக பயன்படுத்தவே முடியல. ஒரு 3 கிலோமீட்டர் அளவுக்கு வந்தீங்கன்னா உள்ள யாருமே வர முடியாத அளவுக்கு ஒரு தனி தீவு மாதிரி அந்த கிராமமே ஆயிடுச்சு. உடனடியாக வந்து நிர்வாக நடவடிக்கை எடுத்து தார் சாலை வசதி கொடுக்கணும். இது அடுத்த கட்டத்துக்கு வந்து கூடாது இன்னைக்கு கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. இல்லைனா பொதுமக்கள் சார்பாக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தார் சாலை அமைக்கலைன்னா அந்த ஊர் மக்கள் சார்பாக ஒரு உண்ணாவிரதம் அடுத்த கட்டத்துக்கு போகணும். ஏன்னா அந்த இதில் உள்ள பயன்படுத்த முடியாத அளவுக்கு அந்த ஊரே போயிடுச்சு. இப்போ ஒரு முக்கியமான சாலை அது. இத்தனை மக்கள் இருக்கிறாங்க, இவ்வளோ தூரம் இருந்தும் ஒரு தார்ச்சாலை வசதி அந்த இடத்துல இல்லைங்கிறது மிக மிக வேதனை அளிக்கிறது. இது பொரணி பிரிவு முதல் சுப்பாரெட்டியூர் பிரிவுல இருந்து ஒரு மதுக்கரை வழியாக செல்லக்கூடிய, அதாவது எல்லா ஊர் மக்கள் மட்டுமல்ல, அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமானோர் மதுக்கரைக்கு போகிறவங்க, மாயனூர் போகிறவங்க எல்லாமே சேர்ந்து பயன்படுத்தக்கூடிய சாலை அது.
ஸ்கூல் பிள்ளைங்க.
முக்கியமான சாலை அது.
அது ஹைவே டிபார்ட்மெண்ட் சாலைங்களா இல்லை ரூரலா?
இல்லை, அது கிராம பஞ்சாயத்து சேர்ந்தமான கிராம பஞ்சாயத்து சாலை அது. பள்ளி பேருந்துகள், தனியார் பள்ளி பேருந்து, அரசு பள்ளிக்கு வர மாணவர்கள் எல்லாமே அந்த பயன்படுத்த முடியாத சாலையில் ஒரு ஓரமாக வந்துட்டு தான் இருக்கிறாங்க. டூ வீலரில் வர்றாங்க. அவ்வளோ பெரிய ஜல்லி பெரட்டி விட்டு தான் எல்லாமே டெய்லி விழுந்து விழுந்து எந்திரிக்கிறாங்க. இது ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தோடவே நாங்கள் ஊரை நோக்கி வர வேண்டிய ஒரு கட்டாயத்தை நகர்றோம் இப்போ.